பார்க்கவே ஆசையா இருக்கு. எவ்வளோ காயிலுன்னு
ம் பிடுங்குங்க, எங்கட தோட்டம் தானே வேந்தன்.
சும்மா ஒழுகுதா? எப்படியும் ஒரு கிலோவில் 7-8 காய் வருமா என்ன?
என்ன மாதிரி இருக்கு?
சட்டப்படி இருக்கும். இங்க பெரிய பழங்க. மெயின் ரோட்ல இருந்து உள்ள வாரது கொஞ்சம் பயமா தான் இருக்கும். ரெண்டு வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிறாங்களுக்கே சும்மா வாய் அந்த மாதிரி ஊறும். இப்போ இந்த மாதுளம்பழ அறுவடை என்ன செய்யணும்னு அந்த அண்ணன் தான் சொல்ல போறேன்.
பார்க்கவே ஆசையாக இருக்கு என்ன?
இப்படி நாங்கள் கண்டுகளை கொண்டு போய் வீட்டை நட்டு செய்தாலும் இதே போலயே வருமா?
ம்.
அதான் இருக்கலாகும் என்ன அந்த உரவேக்கில் இருக்கு.
வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில் வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம் என்று சொன்னால்,
இன்றைக்கு நாங்கள் மாதுளம் தோட்டத்துக்கு தான் வந்த நாங்கள்.
எங்கே இருக்கு மாதுளம் தோட்டம் சொல்லுங்க.
அது வந்து மிருசுவில்ல வந்து கரம்பகம் என்ற இடத்துல இருக்கு.
ஓ, இன்றைக்கு மாதுளம் தோட்டத்துக்கு ஏன் வந்து நாங்கன்னு சொன்னால், இன்றைக்கு மாதுளம்பழம் மீண்டதுக்காண்டி தான் வந்து நாங்கள். அதோட வந்து இங்கே வந்து ஒரு பெரிய அளவில் வந்து மாதுளம் தோட்டம் ஒன்று இருக்குது மிருசுவில்ல. அந்த தோட்டத்தில் வந்து எப்படி கண்டுகள் வச்சு எப்படி அறுவடை செஞ்சு அதை வந்து சந்தைப்படுத்தினோம் என்பதை வந்து உங்களுக்கும் ஒருக்கா காட்டணும். ஏன்னு சொன்னால் இதில் வந்து பல பேர் வந்து தோட்டம் செய்யணும் மட்டும் ஆசைப்படுவீங்க. அப்படியான ஆட்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள காணொலியாக இருக்கும் என்ன.
ம்
ஒரு ஏன் சொல்லியிருக்கேன்
இல்லை, வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
ஏன்னு சொன்னால், நாங்கள் வெயில் டைமில் அந்த வீடியோ எடுக்கிறோம், அதால் கண் கொஞ்சம் குத்துது. அதால் வந்து நேரடியாக வீடியோக்குள்ளே போகலாம். எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்திருந்தா
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மற்றது என்ன கண்ணனால் நாங்கள் என்ன செய்யலை,
வீடியோ போடையில கோவிச்சு கொள்ளாயுங்க.
கோவிச்சு கொள்ளாதேங்கோ, கோவிச்சாலும் பரவாயில்லை, அட்ஜஸ்ட் பண்ணி இந்த வீடியோ பாருங்க. இனி இனி நாங்கள் காணொலிகள் போடுவோம். இப்போ காணொலிக்குள்ளே போகலாம் வாங்கோ.
இப்போ நாங்கள் தோட்டத்துக்குள்ள போகலாம் வாங்க.
பேக்களோட எல்லாம் வந்துட்டீங்கள். இன்றைக்கு கிலோ கணக்கில் வண்டி கொண்டு போவாங்க என்ன.
ஓ, பார்க்கவே ஆசையா இருக்கு. எவ்வளோ காயிலுன்னு
ம்.
இதுல நல்ல முத்த
முத்தல் பழங்கள் எல்லாமே பழம்தான் பாருங்க. எல்லாமே சாப்பிட்ற பதத்துக்கு வந்துட்டு
இந்த மாதுளங்கன்று வந்து மிருசுவில்ல கரம்பகத்துல இருக்கு. இதை நீங்க பார்க்க விரும்பினா வந்து பார்க்கலாம்.
கண்டுகள் வேண்டலாம் இங்கே.
ஓ, கண்டுகள் வேண்டலாம்.
ம் ம்.
ஒரு கண்டு 600 ரூபாயாம். இந்த மரத்தை பாருங்க. இந்த மரத்துல ஒரு மரத்துல ஏத்தின காயல் இருக்குண்டு பார்க்கவே ஆசையா இருக்கு.
ஒரு மரத்தில் பார்க்கவே ஆசையாக இருக்கு என்ன.
இப்படி நாங்க கண்டுகளை கொண்டு போய் வீட்டை நட்டு செய்தாலும் இதே போலயே வருமாம்.
ம்
ஆனா அதுக்கேற்ற மாதிரி செய்முறைகள் எல்லாம் சொல்லி தருவினமாம். என்ன இந்த செய்யணும், என்ன உரங்கள் போடணும் அப்படின்னு சொல்லி தருவினமாம்.
ம்.
நாங்கள் ஒரு 600 ரூபா.
ஒரு கண்டை என்ன விலையா?
அப்போ கொண்டு வேண்டி கொண்டு போய் வீட்டை வச்சு பார்ப்போம்.
ம். விளையாட்டிக்கு என்ன?
பாப்பா அவன் சொல்ற மாதிரி செஞ்சு பார்க்குற வராட்டி கிளப்பி எறிகிறதா.
அதுக்கு முதல் கோழிகள் ஆடுகள் மாடுகள் விட
ஒண்டை ஒண்டை பிடுங்கி பிச்சு காட்டுறேன்.
அங்கே அந்த அதில் பாருங்க, அதெல்லாம் கொஞ்சம் பழங்களா கிடக்கு.
இதுலையோ
இல்லை இல்லை அடிங்க இங்கே வாங்க. அதுக்கு
இதுல நல்லா இருக்கு. இதுல பிடுங்கட்டே. ஆ இஞ்சி இதை பாருங்க.
இதில்
என்ன பிடுங்கட்டே.
ம் ஆ பிடுங்குங்க. எங்கட தோட்டம் தானே வேந்தன்.
என்ன இருக்கிற வாயால அடிக்கட்டே. ஆ
கத்தி இல்லை தானே வாயில கடிங்க ஒரே நேரம்.
சும்மா ஒழுகுதா
என்ன வீணீரோ
கையை. அந்த அன்னையை முண்டு எங்களுக்கு உடைச்சு காட்டினவர். அப்படி இருந்து நானும் முண்டு உடைச்சிட்டேன்.
எல்லாம் வழியில் ஓட்டுறீங்க.
சிதறம் தானே
வீடியோ பார்க்குறாக்கள் யோசிப்பினம் என்ன மாதிரி இருக்கு?
சட்டப்படி இருக்கும்.
ஆ கொஞ்சம் தாங்க எனக்கு.
ம்
ஆ சிவப்பு முத்து என்ன
ம்
காட்டுங்க முத்து. அவையும் பார்க்கட்டும் இருக்கா. ஆனால் மாதுளம்பழத்தில் வெள்ளையும் அதெல்லாம் இருக்குல்ல.
இஞ்சி இதை பாருங்க. ஓ வெள்ளை அந்த ஒரு லைட் பிங்க் மாதிரி என்ன.
ம்
இது வந்து கிலோ 2200 ரூபாயாம்.
ம்
அது விலைக்கேற்ற மாதிரி தான் பழமும்.
ம் ம்
வாங்க எப்படியும் ஒரு கிலோவில் 7-8 காய் வருமா என்ன?
ஒரு கிலோவில் வந்து பெரிய காயலன்னு சொன்னால் 7-8 காய் கிட்ட பெரும் நினைக்கிறேன். என்ன
ம்
பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கவே ஆசையாக இருக்குது.
சில பேருக்கு வந்து மாதுளம்பழ தோட்டம் தெரிஞ்சிருக்காது. ஒன்று ரெண்டு மரங்கள் வீடு வழியில இருக்கிறதா பார்த்துருப்பீங்க. இந்த தோட்டமா இப்படி இவ்வளோ இதுல அறுவடை செய்யறது வந்து தெரிஞ்சிருக்காது.
ம்
எங்களோட வீடியோ பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. வாங்க இங்கால பக்கம் போ.
எனக்கே பார்க்க ஆசையாக இருக்குது. என்னன்னு சொல்கிறது, எல்லாரும் வந்து பொதுவாக கடையெல்லாம் வேண்டி சாப்பிட்றது கொள்வது நாங்கள் உட்பட. இன்றைக்கு தான் இந்த தோட்டங்கள்ல வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது.
ம் ஒன்றுல ஒரு மரத்துல அப்படியே 30-40 கிட்டே இருக்காங்க என்ன.
ம் அப்படிதான் இருக்குது.
வாங்க தொங்கல் மட்டும் போவோம். என்ற கடவுளே, கல்லர் கல்லர் மாட்டாங்களே கல்லர்.
என் ஆ கல்லறையன் வரப்போகிறான் இதான் பாருங்க அந்த தண்ணி இறைக்கிறது.
இதுதான் அந்த என்ன தண்ணி இறைக்கிற.
ஆனால் இந்த மாதுளை கண்டுக்கு இப்போ பொதுவாக வந்து எல்லா பொதுவாக தோட்டங்களில் வந்து கண்டுகளில் வந்து எல்லா பயிர்களுக்கும் வந்து வாய்க்கால் கட்டி தானே தண்ணி விடுறது என்ன.
ம்
ஆனால் இதில் வந்து அப்படி இல்லை. பைப்பில் வந்து சொட்டு நீர் பாசனத்தினால பிடிக்கணும் பாருங்கோ.
காட்டு.
என்னென்னு சொன்னால் ஏக்கர் கணக்கில் செய்ய இப்படித்தானே சொட்டு நீர் பாசனத்திலான் விடலாம். என்னென்னு சொன்னால் இதெல்லாம் ஆக்களை வச்சு தண்ணி கட்டுறேன்னு சொன்னால் நாள் கணக்காகும். அதால் வந்து சொட்டு நீர் பாசன முறையில் தான் இவை வந்து தண்ணி விடியணுமா.
மாதுளம்பழ தோட்டம் செய்கிறார்களுக்கு வந்து இந்த வீடியோ கொஞ்சம் பிரியோசனமா இருக்கும். மாதுளம்பழம் தோட்டம் செய்கிறார்களும் சரி, தோட்டம் செய்ய யோசிக்கிறார்களுக்கும் சரி, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரியோசனமா இருக்கும். மாதுளம்பழங்களை பார்த்தோன்னே தோட்டம் செய்யாதவையும் தோட்டம் செய்யணும் போல கிடக்கும்.
என்னென்னு சொன்னால் இது வந்து என்னென்னு சொல்கிறது, ஏக்கர் கணக்கெல்லாம் செய்யணும். இப்படி வந்து நீங்கள் செய்யாட்டிக்கும் ஒரு கொஞ்சம் மண்டாலும் செய்யலாம். என்னென்னு சொன்னால் மற்ற பயிர்கள் மாதிரி இல்லை, இது கொஞ்சம் வருமானம் தரக்கூடிய பயிர். ஆனால் என்ன கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இதை பிரியோசனப்படுத்தலாம்னு சொன்ன அந்த அண்ணா. என்னென்னு சொல்கிறது, நீங்கள் அப்புறம் ஒரு தோட்டமாக ஒன்று செய்யலாமே இது.
எங்களுக்கு சரி வராது, எங்களோட மண் கொஞ்சம் அவ்வளோ வந்து சரியில்லை.
நல்ல மண்ணும் வேணும். ஆனால் ஒன்று ரெண்டுக்கு கண்டு வீட்டில் வேணுமெண்டா வச்சு பார்க்கலாம் என்ன.
அப்படி செஞ்சு பார்க்கலாம்.
அப்போ என்ன மாதிரி எத்தனை கிலோ பண்ண போகிறீங்க மாதுளம்பழம்?
ஒரு கிலோ தான் வேண்ட போகிறோம். பார்த்தா நிறைய வேணும்னு போல கிடக்கு, அதுக்கு காசும் தேவைதானே.
என்ன எல்லாம் உடைச்சி பறக்குது. ஆ
இங்கே
இல்லை சிவப்பு முத்து என்ன?
கையில் சிவப்பு சாப்பிட்டு பார்ப்போம்.
சாப்பிட்டு காட்டி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
நல்லா இருக்கு, இனிக்குது.
ஆ இனிக்காம என்ன புளிக்குமே? ஆ
நீங்க சாப்பிடு, நல்லா இருக்குண்ணே.
உடனே நல்லா கடிபடுது என்ன டப்பாண்டு.
ம்
சில மாதுளைகள் வந்து சப்பி சாப்பிட்டு கொண்டு இருக்க வேண்டியா இருக்கும். இது உடனே சாப்பிடக்கூடிய என்ன.
ம் இதா கிலோ 2200.
பெரிய காயெல்லாம் என்ன, பெரிய காயெல்லாம் இந்த விலை, பெரிய காயெல்லாம் இந்த விலை. கொஞ்சம் தாங்க, அதை எடுங்க.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சிவப்பு முத்து மாதுளையில் வந்து 2-3 இனங்கள் இருக்குது.
நல்லா இருக்கு.
வெள்ளை முத்து உள்ளதும் இருக்குது, சிவப்பு முத்து உள்ளதும் இருக்குது. இதில் பார்க்குறது வந்து சிவப்பு முத்து பாருங்க. ஏன் எல்லாம் உடைக்கிறீங்க?
இங்கே நல்ல சிவப்பு.
அப்படி நல்ல இனிப்பாக இருக்குமே
ம்
என்ன? எல்லாம் இப்போ என்ன
அதான் இருக்கலாகும் என்ன, அந்த உரவேக்கில் இருக்கு.
தெரியல என்னண்டு
பாப்போம்மா. ஐயோ பார்க்கவே ஆசையா இருக்கு.
எல்லாம் பிடுங்கிட்டீனமாகும் என்ன? இங்கே இந்த காயை பாருங்க, என்னது
ஓ பிடுங்கி மரவாசி வச்சிருக்கணும், பிடுங்கி இரவாசி வச்சிருக்கணும்.
பாருங்க.
அதுக்கப்பால எவ்வளவு கிடக்குது மரங்கள்ல. வேணா அந்த அண்ணன்ன்றவர் காணலே. நாங்க ஒரு கிழமைக்கு முதல் வந்து பழக்கடையில மாதுளம்பழம் கேட்டுனாங்க என்ன விலையண்டு. ஒன்று வந்து எந்த அளவு வருமுண்டா, இதை விட ஒரு கொஞ்சம் தான் பெருசு, 800 ரூபா சொன்னவர்.
ம்
அப்போ எங்களுக்கு அப்புறம் 700 ரூபா போட்டு தரேன்னு சொல்லி 700 ரூபாய்க்கு வேண்டினாங்க. இங்கே வந்து ஒரு கிலோ 1500க்கும் இருக்காம், 1000க்கும் இருக்காம், 2200க்கும் இருக்காம்.
ம்
இப்படி நல்ல பழங்கள் வந்து 2200 ரூபா.
ம்
கொஞ்சம் வரும் இந்த என்னன்னு சொல்றது, கருப்படிச்சு அந்த அப்படியான பழங்கள்.
கருப்படிச்சு. ஆனால் பழம் முள்ளுக்க நல்லா இருக்கும்.
பழம் வந்து சிவப்பாக தான் இருக்கும்.
ம் வெளி தோட்டத்தில் வந்து சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கிறது வந்து கொஞ்சம் விலை குறைவு என்ன?
அப்படியான பழங்கள் வந்து 1000 ரூபா பழங்கள் வந்து சின்னனம் இருக்குது. ஆனால் உள்ள வந்து சிவப்பாக தான் இருக்கும். அது வந்து 1000க்கும் இருக்கும், 1500க்கும் இருக்காம். இப்படியான பெரிய பழங்கள் இப்படி சிவப்பு நல்ல சிவப்பானது வந்து 2200.
2100 200 அப்படி சொல்லி வேணும். கூட வேண்டிச்சிங்கண்டா அதை தொகையாக வேண்டி நீங்கள்டா கொஞ்சம் குறைச்சி தெரிவினமா. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி மாதுளம் பழம்.
இது கொஞ்சம் மெயின் ரோட்ல இருந்து உள்ள வாரது கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ரெண்டு பக்கம் காடு, நடு ரோட்டு, இந்த மணல் ரோட்டால தான் வரணும்.
ம்
கொஞ்சம் பயமா இருந்தது எங்களுக்கு வர்றதுக்கு. சுடலையும் வேற இருக்கு அது இடையில.
அதெல்லாம் தாண்டி தான் உங்களுக்காண்டி இந்த காணொலியை காட்டணுன்றதுக்காண்டி தான் வந்து நாங்களே என்ன அப்படி என்று போய் சொல்லக்கூடாது. ஏன்டா நீங்கள் மாதுளம்பழம் பண்ணுறதுக்காண்டி தான் மீனாக வந்து நீங்கள்.
எல்லாம் தான்.
ஆ பேக் ஏன் கொண்டு வந்த நீங்கள்?
பேக் வந்து மைக் வைக்கிறதுக்கு கொண்டு வந்து நாங்கள்
ஓ, அது சின்ன மைக் கொண்டு வரதுக்கு இந்த பெரிய பேக் என்னத்துக்கு?
அப்படியே பழத்தையும்
ஏய் பொய் சொல்லக்கூடாது. தோட்டக்காரர் இல்லையன்னுட்டு நாலஞ்சு பழங்களை பிடிங்கி கொண்டு போகலாம் தானே
சே அப்படி இல்லை, அப்படி
பார்க்குறாங்க. நீங்களே சொல்லுங்க, கொமெண்டில் சொல்லுங்க இந்த பேக் ஏன் கொண்டு வந்தேன்ட்டு. இது வந்து ஏக்கர், அதாவது 2-3 ஏக்கரில் செய்யணும்னு நினைக்கிறேன். தொங்கல்லாம் நிற்கிறேன். இதுக்கு வந்து நாங்கள் 2 பேரும் தான் நிற்கிறோம். இப்போ இதால் வந்து பிடுங்குற பிளான் ஓதிரியில நான் சொன்னான் பேக்கை வச்சுட்டு வாங்கோண்டு என்ன
சே அப்படி இல்லை.
அதான் ஒன்றெண்டு பிடுங்கினா என்ன தான் என்ன?
அப்புறம் இப்போ அப்படி இல்லை.
ம்
பிறகு இப்போ நாங்கள் இப்படி கொண்டு போனால் அதில் கண்டாங்கண்டா சரி, அவருக்கு பேக்கை தாங்க பார்ப்போம்டா.
ஆ
அவ்வளோ தான், வீடியோ இல்லை ஒன்றும் இல்லை. இதை பார்ப்போம் ஒரு பேக்கில் என்ன இருக்குன்னு. பழங்கள் எல்லாம் பாருங்க கீழே கிடக்கு சும்மா.
ம்
இதே வீட்டை கிடந்தா
ஆனால் வெட்டு இல்லை என்ன? இப்போ வெட்டி அந்த வெட்டுறன்றன்னு அந்த இப்போ அறுவடையல் செய்யல என்ன
இந்த மாதுளம்பழம் போடுற பேக்குகள் ஆகும் என்ன,
அந்த ம் ம் பழத்தொன்னையை கட்டுறான்னு நினைக்கிறேன்.
பழத்துட்டு எடுத்துட்டு நம்ம இல்லை நீ கட்டுற வச்சுக்கணும்.
இல்லை இல்லை கட்ட இல்லை. அது ஏன் போடுறேன்னு சொன்னால் அந்த குருவியல் அதுகள் பிடிக்காம அந்த பாதுகாப்பாக இருக்கணும் தானே அது போடுறது. இப்போ நெட் அடித்தபடியால் தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
அப்படி இருக்குமே. அதான் எல்லாம் காட்டு வச்சு முதல் வந்து முதல் கட்டு நெட் இல்லைன்னு சொன்னீங்களே நான் மேல இங்கே இந்த ஜாடியை பாருங்களேன்.
ம்
என்ன
அது உராமுகள் இல்லாட்டி மாதுளம் பழம் பிடுங்கி கொண்டு போகிற இதோ தெரியல.
அப்படி இருக்குமே.
ம்,
நல்லா இருக்கு. இந்த பெரிய சாடி அது ரப்பர் இல்லை
அது ரப்பரில் பிடுங்கி கொண்டு போடுறதா.
பெருசு.
கீழே விழுந்தத்தை முடுங்க, அது வேணும் சத்தம் கடிச்சு. ஏதோ உங்களோட தோட்டம் மாதிரி பிடுங்குறீங்க.
பெரிய பழங்க.
இவ்வளோ நீங்கள் அப்படிங்க என்ன?
ம், எல்லாத்தையும் பார்க்க புடுங்கலாம் போல.
என்னது
எல்லாம் புடுங்குற இதுல இருக்கிற மாதிரி கிடக்குன்னு.
எல்லாம் மஞ்சளாக தான் இருக்கு என்ன? ஆனால் சீசன் முடியுற கட்டமா அப்படியோ இல்லைண்ணே?
அங்கே
ஆ, என்ன மாதுளம் பழத்தை கண்டோன்னைக்கு கதையை காணையில் பிடுங்குறத கண்டோன்னைக்கு.
ஆ
இதில் கிடக்கு எவ்வளோ காய்
ம், இதில் போங்க. பாக்கி ஆசையாக.
அப்படியோ கூடையோட கொண்டு ஓடணும் போல கிடக்கு வீட்டு. ஆ, கனவ உறவுகள் வந்து இப்படியான இதுகளை வந்து பார்க்கணும் பிடுங்கணும், நாங்களும் இப்படியான இடங்கள் நிற்கணும்னு ஆசைப்படுவீனோம். ஆனால் சந்தர்ப்பம் கிடைக்காது அப்படியே.
ம்,
ஏன் அப்படியே பிஸியான ஆக்களோ எல்லாரும்.
வெளிநாட்டுல இருந்தா என்ன
அதுதானே
எல்லாம் பிடுங்கலாம் தெரியா. கண்ட பாட்டில் போங்க. இது நல்லா இருக்கு. நான் இங்கே வேற நல்ல முத்தல்.
எல்லா மரத்துலேயும் நான் நினைக்கிறேன் ஒரு 50-60 காய்கிட்ட காய்ச்சிருக்குது. ஆனால் இது இப்போ என்ன சொல்கிறது, 2-3 தரம் பிடுங்கிட்டினோம். இப்போ நீங்கள் வந்து பிடுங்கி ரெண்டாம் கட்டம் மூன்றாம் கட்டம் இருக்கிற காயில தான் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க.
கூடுதலாக எல்லா பழங்களும் வந்து எல்லா காயிலும் வந்து பழுத்துட்டுது. இனி இனி பிடுங்கி கொடுப்பினோம்னு நினைக்கிறேன். பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆள் பேக் நிறைய மாதுளங்காய் காயல் எல்லாத்தையும் பிடுங்கிட்டா. என்ன மாதிரி எத்தனை எடுத்து பிடிங்கினது?
பேக் நிறைய இல்லை, அங்கே கூடைக்குள்ள போய் கொடுத்தனா தானே.
பிடுங்கி கொடுத்தனீங்க. இப்போ வீட்டை கொண்டு வரதுக்கு
நீ அங்கே வெளியில போய் வேண்டணும். அவே தராசும் வச்சிருக்கீங்க, நிறுத்தி தருவீங்க.
அந்த நீங்கள் நைஸாக பிடிங்கி கொண்டு போகிறது தானே. ஆ
நல்லா சொன்னீங்க. சும்மா தேன் மாதிரி கிடக்கு மாதுளம்பழம்,
என்னது என்னது என்ன மாதிரி கிடக்கு
தேன் தான். இங்கே இப்போ வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்களுக்கே சும்மா வாய் அந்த மாதிரி ஊரும்
பார்ப்போம். அப்போ என்ன செய்யற, கொடுக்கல என்ன நாங்கள்?
கொடுக்க இல்லாத கட்டம். ஆனால் கேட்பு நம்ம என்ன எனக்கு எனக்கு தான் எனக்கு தாண்டு.
ம்
ஆனால் நாங்கள் இப்போ வீடியோ எடுக்கிறது ஒரு நாள், அந்த வீடியோ வந்து 5 நாள் கழிச்சும் போடுவோம், அடுத்த நாளும் போடுவோம். ஆனால் 5 நாள் கழிச்சு போட்டோன்னா கேட்பினோம் எனக்கு கொண்டு வாண்டு. நான் சொன்னாலுமே எனக்கு விளங்காது நாங்கள் இப்போ எடுத்த வீடியோண்டு.
சரி, இப்போ பிடிங்கிறத சாப்பிடுங்க.
சாப்பிடு காட்டினா நான் எத்தனை நாள் சாப்பிடு காட்டுறது.
அதானே என்ன.
இப்போ இந்த மாதுளம்பழ அறுவடை என்ன செய்யணும்னு அந்த அண்ணன் தான் சொல்ல போறேன்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணா.
இது எங்கே இருக்குது இந்த தோட்டம் வந்து?
இது வந்து கரம்பகம் இந்த இடத்துல இருக்குது, மிருசுவில் கரம்பகம்.
ம் மிருசுவில் என்ன? மிருசுவில் கரம்பகத்தில் இருக்குது. எத்தனை ஏக்கரில் செய்கிறீங்க?
இது நாங்கள் இப்போ 1.5 ஏக்கரில் வச்சுருக்கிறோம்.
ஆ 1.5 ஏக்கரில் எத்தனை கண்டுகள் வச்சுருக்கீங்க? அண்ணளவா 400 கண்டு.
400 கண்டு நிற்கிது.
ஓகே. என்ன மாதிரி இது மாதுளையில் வந்து இப்போ நாங்கள் கடையில் பண்ணுற மாதுளைகள் வந்து கொஞ்சம் பெருசாகவும் ஒவ்வொரு ஒரு இனங்கள் இருக்குது அப்படியா?
ஒரு ஒரு இனம் இருக்குது. இது வந்து இந்தியன் இனம்.
ஆ இந்தியன் இனம். ஓகே. இது என்ன விலைக்கு கொடுக்குறீங்க?
நாங்கள் கிலோ இப்போ 2000 ரூபாய் கொடுக்குறோம்.
கிலோ 2000 ரூபாய் கொடுங்க. ஒரு கிலோவில் எத்தனை காய் வரும்?
5 காய் 6 காய் வரும்.
5-6 காய் கிட்ட வரும். என்ன இதுண்ட முத்துவல் வந்து என்ன சிவப்பு கலரா இல்லை வெள்ளை கலர்?
நல்ல சிவப்பாக இருக்கும்.
நல்ல சிவப்பை உடைச்சி பார்க்கலாம் என்ன.
பார்க்கலாம் நாங்கள் உடச்சி.
ஆனால் இது வந்து என்னன்னு சொல்கிறது, இப்போ நாங்களும் இப்போ புதுசாக ஒரு ஆள் செய்யணுமான்னு சொல்லி ஆசைப்படுற ஆட்கள் வந்து இது கண்டுகள் வச்சா எத்தனை நாளையில் காய்க்கத்துவாங்க?
சரியாக ஒரு வருஷத்தில் காய்க்கும். நாங்கள் சொல்கிறபடி நீங்கள் செய்தீங்க வேண்டாம்.
ம் ஒரு வருஷத்தில் காய்க்கும். இதுக்கு வந்து இப்போ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஏக்கரில் செய்கிறேன்னு சொன்னால் எவ்வளோ முதல் வேணும் எங்களுக்கு?
உங்களுக்கு ஒரு ஏக்கர் கண்டா ஒரு கண்டுக்கு நார்மலாக ஒரு 10,000 ரூபா முடியும் முதல் ட்ரிப்புக்கு. கண்டு காய்க்க விட மாட்டோம்.
ட்ரிப்பு கண்டு காய்க்கும் காய்க்கும் வளர மட்டும் என்ன 10,000 ரூபா கிட்ட முடியும். அதுக்கு பிறகு வந்து பெருசாக காசு செலவழிக்க வேண்டிய பேர் அதை நினைக்கிறேன். இப்படி
இல்லை இல்லை, இப்போ வந்து வருஷம் வருஷம் நீங்கள் பசலையால் வைக்கணும்.
ம் வச்சா ம் ம் ஓகே.
கேட்க கூட்டிகிட்டு வரும்.
ஆனால் ஒரு மரத்தில் எத்தனை கிலோ கிட்ட காய்க்கும் அண்ணளவா?
முதல் வருஷத்துக்கு 10 கிலோ.
10 கிலோ அப்படி காய்க்கும். ம் ம் இது எவ்வளோ காலமாக செய்கிறீங்கள்?
இதோட நாங்கள் 3வது வருஷம் அறுவடை செய்கிறோம்.
ம் நீங்கள் இங்கே வேலை செய்கிறீங்களா அப்படியா?
ஆமாம்,
ம் ம்
வச்சு 4 வருஷமாச்சு.
வச்சு 4 வருஷம் ஆச்சுது.
3வது வருஷமாக இப்போ அறுவடை செய்கிறோம்.
ம். உரங்கள் வந்து என்ன மாதிரி எருக்கள், ரசாயன உரமா இல்லாட்டிக்கு?
உரம் வந்து நாங்கள் குறைவு, செயற்கை பசலாம் கூட 80% போடுறோம் செயற்கை பசலை, ஒரு 20% ரசாயன பசலை பாவிப்போம்.
ம் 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 ம். மற்ற என்ன இது கேட்கணும்னு நினச்சினா, இது வந்து நாங்கள் வீடுகளில் வச்சா வளரக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஓ, நீங்கள் எங்கேயும் வைக்கலாம்.
ஆ, எப்படி வச்சாலும் வளரும் அப்படியா? ஆனால் பராமரிப்பை பொறுத்து தான் இதுண்டு.
பராமரிக்கணும், ஒழுங்காக பராமரிக்கணும்.
ம்
கண்டுகள் இருக்கும்.
கண்டுகள் இருக்குது.
ம். என்ன விலை கண்டுகள் கொடுக்குறீங்க?
கண்டு நாங்கள் 600 ரூபாய்க்கு கொடுக்குறோம் சும்மா நார்மலாக.
ம் ம்
இப்போ 100 கண்டுக்கு மேலே எடுத்தால் 500 ரூபா போட்டு கொடுக்குறோம்.
ம்.
நீங்கள் கண்டு வச்சு என்ன மாதிரி விளக்கங்கள் என்றால் எல்லாத்தையும் சொல்லி தருவார்.
எல்லாம் சொல்லி தருவீங்க.
ஆமாம்,
என்ன புதுசாக ஒரு ஆள் ஸ்டார்ட் பண்ணிக்க இப்போ டவுட்டுகள் கணக்கை வந்துச்சுன்னா நீங்கள் உங்களே கைட் பண்ணி விடுவீங்க, எல்லாம் செய்து தருவீங்க.
நாங்களே எல்லாம் செய்து தருவோம்.
அப்படி யாக்கள் செய்திருக்கணும் உங்களோட வேண்டி கணக்கு எடுத்து பிரயோசனம் வந்திருக்கா இல்லாட்டிக்கு?
ஓ, கன பேர் செய்திருக்கணும். ஆமாம்,
ம் ம். மற்ற என்ன வந்து தண்ணியல் வந்து என்ன மாதிரி இதுக்கு விட வேணும்? இப்போ கிழமைக்கு ஒருக்காவா இல்லை வந்து 3 நாளைக்கு ஒருக்கா 4 நாளைக்கு ஒருக்காவா?
தண்ணி இப்போ நாங்கள் வச்சண்டு ரச்சம் என்றால் பிறகு ஒண்டை விட்டு ஒரு நாளைக்கு வச்சுட்டு இந்த கண்டு நாங்கள் நல்லா பெருசாக வந்தால் பிறகு நல்லா காய விட்டு காய விட்டு வைக்கணும்.
ம் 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 ம்.
இப்போ நாங்கள் இதுக்கு சொட்டு நீர் போட்டிருக்கிறோம்.
சொட்டு நீர்.
அங்காலையும் வச்சிருக்கிறோம் கொஞ்சம் கண்டு.
ஆ, மொத்தமாக எத்தனை ஏக்கரில் செய்கிறீங்க?
2 ஏக்கரில் நிற்கிது.
2 ஏக்கரில் நிற்குது. ஆனால் உங்களுக்கு இப்போ இதுக்கு செலவழிச்சிருப்பீங்களே இந்த நெட் வேலையெல்லாம் அடித்து கணக்கு மாதிரி. போன வருஷம் வரைக்கும் நெட்டு எல்லாம் இருந்தது, ஆனால் இழுத்து சுற்றி விட்டுருந்தேன் நீங்கள்.
போன வருஷம் மற்ற க்ரீன் நெட் போட்டிருந்தாங்க.
ம்
கொஞ்சம் ஒளித்தோப்பு காணாதண்டு இந்த நெட் மாற்றி விட்டோம்.
ம் ம். இப்போ அன்னளவா அண்ணா வந்து இப்போ ஒரு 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 போகத்துக்கு தானே இப்போ இந்த டிசம்பருக்கு தானே இந்த இந்த சீசனுகள் என்ன அறுவடை. ஒரு போகத்தில் வந்து அன்னளவா இவ்வளவு வருமானம் பெறும் ஒரு ஏக்கருக்கு?
வருமானம் வந்து நாங்கள் இப்போ எவ்வளோ கண்டு வச்சிருக்கிறோம்னு பார்த்தா அது இந்த அரைவாசியில் வருமானம் வரும்.
ம்.
நாங்கள் செலவழிக்கிறத விட கூட வரும் வருமானம்.
வருமானம் கூட வரும். இவ்வளவு வருமானு சொல்லிடலாம் என்ன?
சொல்லல,
ம். கூடவும் பெறும் குறையவும் பெறும் என்ன?
நல்லா பார்த்தால் கூட தான் வரும்.
ம் ம். மற்றது இப்போ நாங்கள் வந்து இப்போ வீடுகளில் வந்து ஒரு 10 கண்டு 20 கண்டு என்று பார்க்குறங்கிற உறவுகளும் வந்து வீடுகளில் வைக்கணுமென்று ஆசைப்படுவீங்க. அப்படியான ஆட்களுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இதில் வச்சு நல்லா சிறப்பாக செய்யலாம்,
செய்யலாம் என்ன, ஆனால் பராமரிப்பு தான் முக்கியம்.
பராமரிக்கணும்.
ம். அதுக்கு டைம் உள்ள உரம் போடணும், அந்த எருக்கள் போடணும் என்ன, வெட்டி விடணும்.
ஓ,
மற்றது காயல் வரைக்கும் என்ன நாங்கள் அந்த தொங்காமல் கொள்ளாமல் அப்படியே செய்யணுமே.
தொங்காமல் நாங்கள் வந்து இப்போ காயல் கணக்கு ஒரு கட்டில் கணக்கு இருந்தால் அதில் உடைச்சி உடைச்சி விடுவோம்.
ஆ
காய் ஐதாகி இருந்தால் தான் நல்லா காய் பெருக்கும்,
ஆ ஆ. நெருக்கமாக இருந்தால் அப்படியே காய் குறைவாக இருக்கும் அப்படியே.
காய் சின்னனாக இருக்கும்.
ம் ம்.
ஓகே உறவுகளை, இந்த காணொலியில் வந்து மாதுளங்கண்டு எப்படி நட்டு எப்படி பராமரித்து எப்படி அறுவடை செய்கிறதுன்றதை வந்து உங்களுக்கு இந்த காணொலியூடாக காட்டியிருப்போம். வேறு என்ன செஞ்சாங்க இந்த தோட்டத்துக்கு வந்து
வேற மாதுளம்பழம் சாப்பிட்றதும் அப்படின்னு காட்டியிருந்தோம்.
காட்டியிருந்த நாங்கள். எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு ஒரு சப்போர்ட் உண்டு தாங்கோ.
இத்துடன் இந்த
இப்போ காணொலிக்குள்ளே போகலாம் வாங்கோ. அப்படியே
அப்படி இல்லை, இதோட முடிச்சுக்கலாம்.
இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்வோம். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மயு.
நன்றி.